இந்த சரீரத்தை ரெண்டு பேருமே விரும்புறாங்க. யார் விரும்ப? தேவன் சொல்றாரு இதுதான் என் வீடுன்றாரு. பிசாசு சொல்றா இல்ல இது என் வீடுன்றான். நீ யாருக்கு விட்டு கொடுக்குறியோ அந்த வீடா நீ இருப்ப. பாருங்க, அவன் சொல்றான் இது என்னுடைய வீடு. ஏங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பிசாசு. சானிட்டோரியில சானிட்டோரியத்தில் ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். அஞ்சு வயசு ஆறு வயசு பசங்களுக்கெல்லாம் பிசாசு. நாங்கள் இந்த குடிமங்கலம்னு ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அங்கே சின்ன பசங்களாம் பாம்பு மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஏன் கேட்குறேன்னா, சின்ன பசங்க பிசாசு விடாது எல்லாரையும். அதனால தான் சொல்கிறேன், நீ சின்னவளோ பெரியவளோ உன் இருதயம் நீ தேவனுடைய வீடா இருக்கணும். சரி, ஏ பிசாசுடைய வீடுனா என்ன?
கிறிஸ்துவோ
ஆ, எஜமான யாரு? வீடு அவனுக்கு சொந்தம் இல்லை, ஆனா அவன் இருக்கிறான் அந்த வீட்டுல. கிறிஸ்துவோ
அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான
மேற்பட்டவரான
குமாரனாக உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டுதலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில்
மேன்மை பாராட்டுதலையும் உறுதியாக பற்றி கொண்டிருப்போமாகில்
நாம் நாமே அவருடைய வீடாயிருப்போம்.
நாமே அவருடைய வீடு.
வீடாயிருப்போம்.
அவர் சொல்லிட்டார், நான் தேவ ஆலயத்துல எனக்காக கட்டின பெரிய கோபுரத்துல என் வீடு இல்லப்பா, வானம் எனக்கு சிம்மாசனம், பூமி எனக்கு பாதப்படி வேணான்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப என்ன சொல்றாரு? நீங்க தான் என் வீடு. இன்னும் கேட்டா கோயில் இது கிடையாது, கோயில் நீங்க தான். சத்தமா சொல்லுங்க பக்கத்துல. எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க கோயிலை கழுவணும் பெருக்கணும் இருக்கணும், அதெல்லாம் ரைட்டு தான். இங்க பயபக்தியா இருக்கணும், அதெல்லாம் ரைட்டு தான். நான் சொல்றேன், இங்க வந்து அமைதியா இருக்கு, சத்தம் போடாது. வெளியே போய் வாயை காட்டுறிய, அப்ப என்ன பண்றது? இதானே கோயில், இங்கே தானே உள்ளதானே இருக்கிறாரு. திட்டும் போது எங்க இருக்கிறாரு? உள்ள இருக்கிறாரு. பேசும்போது எங்க இருக்காரு? உள்ள இருக்கிறாரு. கட்டடம் பழைய ஏற்பாட்டுல கட்டடம் ஒரு இடம் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. ஆனா புதிய ஏற்பாட்டுல தேவன் சொல்றாரு, அது இல்லப்பா, நீ தான் முக்கியமான இடம். கிறிஸ்து தேவனுடைய வீட்டுக்கு மேற்பட்டவராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, நீங்களே என்னவா தேவனுடைய வீடா இருக்கிறீங்க, நீங்க தான் என் வீடு, நான் தங்க போற வீடு அதான். இந்த வீட்டை நீங்க எப்படி வச்சிருக்கீங்க? குளிச்சிட்டேன் பாஸ்டர், சென்ட் போட்டேன் பாஸ்டர், நல்ல ட்ரெஸ் போட்டேன், அது சொல்லலை. நீங்க தேவனுடைய வீடு. பக்கத்துல பா சொல்லுங்க. ஒரு தடவை ரிஜிஸ்டர் ஒரு லாயரை கூட்டு வந்திருந்தாங்க. அவர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் சொல்ல, நான் அந்த கோயிலுக்கு போவேன், இந்த கோயிலுக்கு போவேன், அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். ஒரு மாடியில் வச்சு பேசிகிட்டு இருக்கோம். நான் சொன்னேன், எங்க ஆண்டவரை தேடி போக வேண்டியதில்லை, அவரே வந்துடுறாரு. ஏன்னா நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம். கையை நீட்டினம் பாருங்க, பிசாசு அவருக்குள்ள இருக்கிற பிசாசு வெளியே வந்து டமால் கீழே விழுந்துட்டார்.
அப்ப என்னன்னா, நீங்க தேவனுடைய ஆலயம். எல்லாம் சொல்லுங்க பாப்போம். இந்த ஆலயத்துக்குள்ள இயேசு வாசமாயிருக்கிறார். இதுக்குள்ள எனக்குள்ள, எல்லாம் சொல்லுங்க, எனக்குள்ள மகிமையின் நம்பிக்கையாக எனக்குள்ள இருக்கிறாரு. யாரு நீங்க? சத்தமா சொல்லுங்க. சரி, உங்க வீட்டு உரிமையாளர் யாருங்க? ஏன் ஏன் சரீரத்தை நான் இஷ்டப்படி வாழக்கூடாதா? அதனால தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்றது. என் இஷ்டத்தை, என் சரீரத்தை நான் சாப்பிட்றேன், நான் பண்றேன், அதிகமா சோறு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றது. ஏன் சரீரம்? உன் சரீரம் இல்லப்பா, இது அவர் சரீரம். அதனால ஒழுங்கா தூங்கணும், ஒழுங்கா வேலை செய்யணும். எல்லாம் சொல்லுங்க, என் சரீரம் உங்க சரீரமா? இல்ல சார், நான் தேவனுடைய வீடு, நான் இயேசு கிறிஸ்துவுடைய வீடு. இந்த சரீரம் யாருக்கு சொந்தம்? ஓனர் யாருங்க? உரிமையாளர் யாரு? சரி, இந்த வீட்டுல வாழ்வது யாரு? எல்லாம் சொன்னாங்க, இயேசு என் வீட்டுல வந்த வீட்டுல வாழ்றாரு. இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே. நம்ம என்ன, நம்ம வீட்டுல இந்த வீடு இந்த வீடு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வீடு இல்லம்மா, நம்முடைய இருதயம். இயேசு வந்தார், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு. அவன் உள்ள போய் அவர் சொல்லியிருக்கலாம் அந்த அவன் சகேயுடைய வீட்டுல. ஆனா அந்த வீட்டை பத்தி சொல்ல, அவனுடைய வீடை, அவனுடைய சரீரத்தை பத்தி சொல்றார். இப்ப நீங்க யாரு? தேவனுடைய வீடு. இந்த வீட்டை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். குளிச்சு அது மட்டும் இல்ல, இந்த வீட்டை நல்ல வசனத்தை வச்சு நல்லா கழுவி வச்சுக்கணும். ஹல்லேலூயா. அப்ப சொல்றாரு, அப்ப இந்த வீட்டுக்கு, இந்த வீட்டுக்குள்ள யார் வாழ்றது? இயேசு வாழ்ற வீட்டுக்கு வாசல் மாதிரி வியாதி வர முடியுமா? பிசாசு வர முடியுமா? என் வீட்டுல இயேசு வாழ்றாருன்னா இந்த இந்த சரீரத்தை நான் தவறா பயன்படுத்துவேனா? இந்த சரீரத்துக்கு விரோதமா தப்பா பேசுவேனா? சத்தமா சொல்லுங்க. ஏங்க, தேவன் எப்படி இருக்கிறார்? அவர் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும். யோவான் நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படி வரும். அப்போ தேவன் ஆவியா இருக்க, அந்த தேவனுக்கு ஒரு வீடு தேவை, அதுதான் என் சரீரம். எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். சரி, இந்த வீட்டை பாதுகாக்கிறது யாருடைய வேலை? சத்தமா சொல்லுங்களேன். இயேசுடைய வேலை. அவர் தானே உள்ள இருக்கிறது. அதனாலதான் சொல்லுங்க, உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எனக்குள் இருப்பவர். சத்தமா சொல்லுங்களேன். இன்னொரு ரெண்டு தடவை சொல்லுங்களேன்.
சொல்லுங்க, உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எனக்குள் இருப்பவர் பெரியவர். என் சரீரத்துக்கு இயேசுவே சொந்தக்காரர். என் சரீரம் இயேசுக்கு சொந்தமானது. என் சரீரம் இயேசு எனக்குள்ளே வாழ்கிறார். நான் தேவனுடைய வீடு. எல்லா வலியே, வேதனையே, பலவீனமே இந்த சரீரத்தை விட்டு விலகி போ. எதிர்க்க வேணாமா? இந்த சரீரத்துல வந்த உடனே சொல்லிட்டாங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க. என்னம்மா சொல்லிட்டாங்க? இப்படித்தான் இருக்குமா? எதிர்க்க வேணாமா? இந்த சரீரத்தை விட்டு என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் துரத்தணும். எல்லாம் சொல்லுங்க, துரத்துங்க. வாயை திறந்து என்ன பண்ணணும்? துரத்தணும். சரி, கலாத்தியர் மூணு இருபதுல சொன்னாரு, கிறிஸ்துவே உங்களுக்குள்ள, இனி நான் அல்ல எனக்குள் பிழைத்திருக்கிறவர். அப்ப உள்ள வாழ்றது யாரு? எல்லாம் சத்தமா சொல்லுங்க. எல்லாம் சொல்ல கிறிஸ்து. ஒரு அம்மா செய்தி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், நீங்களே தேவனுடைய ஆலயம்னு சொல்லி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிரசங்கம் பண்ணியிருந்தேன். அவங்கள பார்த்து பேசிக்கிட்டே வரும்போது அவங்கள பார்த்து நீங்களே கிறிஸ் தேவனுடைய ஆலயம்னு சொல்லிட்டு கை நீட்டி ஜெபம் சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க வெத்தலை பாக்கு போடுறவங்க, கொஞ்சம் பாக்கெல்லாம் போடுறவங்க, எனக்கு தெரியாது. அப்படியே போடுறதுனால நான் வந்து நீ பார்க்க விடுன்னு சொல்ல மாட்டேன், வெத்தலை பாக்கு போடாதுன்னு சொல்ல மாட்டேன், அது என் வேலை கிடையாது. நான் சொன்னேன், நீ தேவனுடைய ஆலயம்னு கையை நீட்டிட்டேன், அவ்வளோதான். கொஞ்ச நாள் பார்த்தா பல்லு வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு அழகா. ஆஹா, கேட்டேன், சிஸ்டர் என்ன சிஸ்டர் பல்லுலாம் ரொம்ப அழகா இருக்கு, என்ன விஷயம்? அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு செய்தி கொடுத்துருந்தீங்க, என்னை பார்த்து, எனக்கு நான் என்ன அவங்கள பார்க்கல, அவங்க சொல்றாங்க, என்னை பார்த்து கை நீட்டி சொல்லிட்டீங்க, நீ தேவனுடைய அச்சோ தேவனுடைய ஆலயத்தை இந்த பாக்கு போட்டு இந்த ஆன்ஸ் போட்டு கெடுக்கிறேன்னா அது வேண்டான்னு விட்டுட்டேன். நான் விட சொல்ல அவங்க விட்டுட்டாங்க. ஏன்னா எனக்கு நான் தேவனுடைய வீடுன்ற வெளிப்பாடு எனக்கு என்ன வந்துருச்சு வந்துருச்சு. எல்லாம் சத்தமா உங்களுக்கு வந்துருச்சா? எல்லாம் சொல்லுங்க, நான் தேவனுடைய வீடு, கண்டதெல்லாம் வாயில போடணும்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்
நீங்கள் தேவனுடைய, நல்லா கவனிங்க, இதெல்லாம் ஆணி அடிச்ச மாதிரி உங்க மண்டையில ஏத்திடணும். மண்டையில் ஆணி அடிச்சிடாதீங்க. அதுக்கு இன்னும் வீட்டுக்கு போயிட்டு பாஸ்டர் வந்து ஆணி அடிச்ச மாதிரி யாருக்கும் சொன்னாரு, சுத்தி எடுத்து அடிமண்டா அவனை அடிச்சிடாதீங்க. சொல்றாரு, நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறது என்றும் நீங்கள்
ஆலயம் இருக்கிறீர்களா?
சத்தமா இன்னொரு தடவை வாசிமா.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்
தேவனுடைய ஆலயமாக
இருக்கிறீர்கள் என்றும்
மாற போறீங்க. ஹல்லேலூயா.
இருக்கிறீர்கள்.
கொஞ்சம் கொஞ்சமா ஜெபம் பண்ணி மாத்த போறவங்கள. அப்படியா? ஏங்க, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்ட போதே நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். இனி மாற போறது கிடையாது. நான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறேன். எல்லாம் சத்தமா சொல்லுங்க. தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன்னா தேவன் எங்க இருக்கிறார்? எனக்குள்ளே இருக்கிறார். அப்போ தேவன் எப்படிப்பட்டவர்? வல்லமையான தேவன். அப்படின்னா நான் தேவனுடைய ஆலயம்னா தேவன் எனக்குள்ள இருக்குன்னா வல்லமையான தேவன் எனக்குள்ள இருக்கிறார். அப்ப வல்லமை எங்க இருக்கிறது? எனக்குள்ளே இருக்கிறது. சுகம் எங்க இருக்கு? அன்பு எங்க இருக்குது? ஆரோக்கியம் எங்க இருக்கு? சத்தமா சொல்லுங்க. இப்ப எது சொன்னாலும் நீங்க பாஸ். என்ன சொன்னாலும் எனக்குள்ள முடிஞ்சு போச்சு, நீங்க பாஸ் ஆயிடுவீங்க. எல்லாரையும் பாஸ் பண்ணிட்டு. தேவன் எங்க இருக்கிறாரு? மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். ரகசியம் இப்ப இங்க சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக. அப்ப தேவனுடைய ஆலயத்துல என்ன பண்ணுவாங்க? ஜெபம், ஆராதனை, வசன தியானம். இது கண்டினியூவா நடக்கும்ல. இதை பூட்டி போட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை திறப்பாங்களா? சில கோயில்கள்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொடை பூட்டி போட்டிருக்கோம். நம்ம கோயில் அப்படி கிடையாது. இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஓப்பனு. யாரு? நான் தான். எல்லாம் சொல்லுங்க. ஆமா, இந்த ஆலயத்துல யார் இருக்கிறதா? நீங்கள் தேவனுடைய, எல்லாம் நான் தேவனுடைய ஆலயம். அந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஆலயம் நகராது, பேசாது, ஒண்ணும் செய்யாது. ஆனா புதிய ஏற்பாட்டில் இருக்கிற ஆலயம் நகரும், பேசும், சாப்பிடும். அங்க இல்ல அவரு. எல்லாம் சொல்லுங்க, அங்க இல்ல, ஆனா இங்க இருக்கிறாரு. கோயில் எதுங்க? செருப்பை கட்டிட்டு வா சொல்லுவாங்க. செருப்பை கட்டிட்டு வா கோயிலுக்குள்ள வரும்போது. ரைட்டுங்க, கோயில்ல வரும்போது செருப்பு கட்டல. நீங்களே கோயில்னா செருப்பை எப்படி எப்ப எப்ப போடலாம்? செருப்பை எப்ப மாட்டலாம் சொல்லுங்க. நீங்க என்னைக்கு கோயில் இல்லையோ அன்னைக்கு தான் நீங்க செருப்பு மாட்டணும். சாமி இருந்தா செருப்பு போடக்கூடாது, நம்ம ஊர் பழக்கம். அது என்னன்னா, அது அந்த அங்கிருந்து வந்தது. அவர் சாமிங்க செருப்பு போட மாட்டாருங்க. எதுக்குங்க? வேற கலர் போட்டிருக்காருங்க, வேற மாலை போட்டிருக்காருங்க, அதனால செருப்பு இல்லாம படப்பாங்க. டேய், இப்போ தேவனே உள்ள இருக்கிறாரு, நான் தேவனுடைய ஆலயம், நான் செருப்பு போடலாமா? எப்போ செருப்பை காட்டலாம், எப்போ செருப்பை போடலாம் சொல்லுங்க. ஷூ எப்போ போடலாம், எப்போ காட்டலாம்? இங்க போடாதீங்கன்ற, ஏன்னா இங்க பெருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
இங்க கிளீன் பண்ற ஒர்க்கு க கஷ்டமா இருக்கனால வெளியே செருப்பை விட்டு வர சொல்றோம். அதுதான் ரீசன், உண்மையான ரீசன். ஆனா தேவன் எப்போது உனக்குள்ள இல்லையோ அப்பதானே செருப்பு போட, அப்பதானே செருப்பு போடணும். என்ன சொல்றீங்க? எப்ப சர்ச் ஏன் எப்போ செருப்பு போடலாம், எப்போ செருப்பு போடக்கூடாது? பழைய ஏற்பாட்டு வசனம் சொல்லுது, இந்த இடத்துக்கு வரும்போது நீ செருப்பை காட்டுனார் மோசே கிட்ட. அதே மாதிரி யோசுவா கிட்ட சொன்னார். அப்போ அவர் வெளியே இருந்தார். எல்லாம் சத்தமா சொல்லுங்க. இப்போ வெளியே இருந்தா காட்டலாம், உள்ளே வந்துட்டாரு எப்படி காட்டுறது? அவர் சொல்றாரு, புதிய ஏற்பாட்டுல சொல்றாரு, சுவிசேஷம் என்னும் பாதரட்சியை போட்டுக்கோன்றார். ஐயோ விளங்குதா? செருப்பை போட்டு அவன் செருப்பை விட்டு வர்றான். யாரு? பேதுரு. ஏய் செருப்பை போட்டுக்கோ, வா போலாம், துப்பட்டி எடுத்துக்கோ அப்படின்றாரு தேவதூதன். நான் கேட்கிறேன், இப்போ செருப்பு போடுறதோ காட்டுறதோ இல்லம்மா, நீ தேவனுடைய ஆலயம் என்கிற அறிவு தான் உனக்கு தேவை. தேவன் உனக்குள்ள இருக்கிறாருன்ற அந்த அறிவு தான் உனக்கு தேவையே தவிர காட்டுறதுலயும் மாட்டுறதுலயும் நீ நகை போட்டா என்ன, நகை போடலன்னா என்ன? பரலோகத்துல தங்கம் இருக்கு, தங்கம் இருந்தா நான் போட மாட்டேன் அப்படின்னா தங்கம் தீட்டு உள்ளது என்றால் நீ பரலோகத்துக்கே போக முடியாது. அதுவும் மாத்திரம் இல்ல, தங்கம் யாரும் நகை போடக்கூடாது அப்படின்னு பேசுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படின்னா இயேசுவை கூட உள்ள சேர்க்க மாட்டாங்க அவங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து தங்கம் போடுறவர். அவர் ஏழு கிரீடத்தை வச்சுக்கிட்டு ராஜாதி ராஜாவா வரப்போறாரு. அவர் கலர்ஃபுல் ட்ரெஸ்ல தான் வரப்போறாரு. ரத்தாம்பரம் அவருடைய ஆடையா இருந்துச்சான். நம்ம ஆளுங்க வெள்ளை வெள்ளைன்னு எதிர் எதிர்பார்த்து ஏமாந்து போயிட போறாங்க. ஏமா வெள்ளையில ஒண்ணும் இல்லம்மா, எல்லா கலரும் தேவன் படைச்சது. நான் கருப்பா இருந்தாலும் அழகாய். யோசேப்பு பெரிய பரிசுத்தவான், அவனுக்கு போட்ட சட்டை என்ன, அங்கி என்ன தெரியுமா? பல வர்ண அங்கி. நம்ம எங்கது தான் அந்த டீச்சிங் வந்ததுன்னே தெரியல நம்ம ஆளுங்களுக்கு. இதெல்லாம் மண்டையிலிருந்து காட்டணும். ஜிப்பா போட்டதான் பரவாயில்ல. ஒருத்தர் சொல்றாரு, பாஸ்டர் நீங்க சட்டை போட்டு வந்துட்டீங்களே என்னன்னு கேட்டேன். அதனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற. ஒரு சபைக்கு போயிட்டு பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு அவர் சொல்றாரு, நீங்க ஜிப்பா போட்டாதான் பரலோகம் போக முடியும். அட பாவி மனுஷா, நான் ஜிப்பாவை கிழிச்சு போட்டு வந்தாலு. ஜிப்பா காட்டுறதுனால மாட்டுறதுனால ஒண்ணும் இல்ல, இயேசுவை ஏற்றுக்கொண்டாதான் பரலோகம் போக முடியும். நீங்க சர்ச்சிலேயே இருந்து சர்ச்சிலேயே பிறந்து சர்ச்சிலேயே வளர்ந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளனால நீங்க நரகத்துக்கு தான் போவீங்க. அதுவல்ல, யாரா இருந்தாலும் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டாதான் பரலோகம். அதனால நீங்கள் தேவனுடைய ஆலயம். எல்லாம் சத்தமா சொல்லுங்க. அப்ப தேவன் எங்க இருக்கிறாரு? நான் வந்து ஒரு பவர் ஹவுஸ் தெரியுமா? எல்லாம் சத்தமா சொல்லுங்களேன். தேவன் உள்ள இருந்தா ஒரு பவர் ஹவுஸ். நீங்க பவர் உள்ள இருக்குது. என்ன பவர் இருக்கு? உயிருள்ள பவர். அது எனக்குள்ள இருக்குது, அசையுது, அது பேசுது. அந்த பவரை உடையவனா இருக்கிறேன். பவரை தேடி வல்லமை வேணும்னு உபவாசம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதையும் மாற்றணும்னு நான் உபவாசம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? மாற்றுகிறவர் உள்ளே இருக்கிறார். நான் தேவனுடைய, எல்லாம் சத்தமா சொல்லுங்க, தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்குது? அழுக்கா இருக்கா, பரிசுத்தமா இருக்குதா? இந்த ஆலயத்தை பரிசுத்தமாக்குறது யாரு? தேவன். அதனால நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்று அறியீர்களா? அப்போ இந்த ஆலயத்தை ஒருத்தன் கெடுத்தா கர்த்தர் அவனை கெடுப்பார். ரெண்டு விதத்துல சொல்றேன். இந்த ஆலயத்தை கெடுக்கு, நீங்களே கெடுத்தா கூட அப்படிதான் போட்டிருக்கு வசனம். சரீரத்தை நீ கெடுத்தா கர்த்தர் உன்னை கெடுப்பாருன்னு இருக்கு. எப்பா பிசாசு ஒரு வேளை வந்து உன் சரீரத்தை ஏதாவது தொட்டா அவனை கர்த்தர் கெடு.